பசுமை சேனல் வணக்கங்க. வீடியோக்குள்ள போகிறது முன்னாடி உங்களுக்கு தரமான நாட்டு விதைகள் வேணுமா? அரசு சான்றிதழ் பெற்ற நாட்டு விதைகளுமா? எங்க யாரை தொடர்பு கொள்வதுன்னு தேடுறீங்களா? கவலைப்படுங்க. ஏஆர் சீட்ஸ் இவங்க பார்த்தீங்கன்னா அவங்க பண்ணையிலே வந்து உற்பத்தி பண்ண நாட்டு விதைகளை வந்து விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இவங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நாட்டு காய்கறி விதைகள், மூலிகை விதைகள், அப்புறமா பழக்கன்றுகள், அப்புறம் எங்க தீவன கருணைகள் கூட விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. இன்னைக்கு நேரத்துலங்க 15 வருஷமா விற்பனை செஞ்சுட்டு இருக்காங்க. உங்களுக்கு நாட்டு விதைகள் வேணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கீழே பாருங்க நம்பர் தெரியல, அதுக்கு நீங்க தொடர்பு கொள்ளுங்க. அவங்களே உங்க வீட்டுக்கு அனுப்பியிருக்காங்க.
எப்படி வந்து யூரியா போட்டு 24 மணி நேரத்தில் ஒரு பயிர் வளர்ச்சி கட்டி வருதோ அதே வேகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தம் தெளிச்சினாலும் பயிர் வேகமாக வந்து வளர்ச்சி வருது. இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பிரதானமாக இருக்குது பயிர்களில் வந்து பூச்சி தாக்குதல்கள், நோய் தாக்குதல் தான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எளிமையாக தயார் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மண்ணை வளமாக்குவதற்கு பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல், சாணம், கோமியம், வெல்லம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை புதிய அமிர்த கரைசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணம், கோமியம், மோர், இல்லைன்னா தயிர், புளிச்ச தயிர் இல்லைன்னா புளிச்ச மோர், இது மாதிரி வந்து அமிர்த கரைசல் முதன்மையான ஒரு தொழில்நுட்பம் நம்ம நீங்கள் பரவாயில்ல வந்து பயன்படுத்திகிட்டே இருக்கோம். இது என்ன செய்யறோம்னா ஓடுற தண்ணிலையும் விடலாம், இல்லை ட்ரிப் வழியாகவும் கொடுக்கலாம், செடிக்கு செடியும் ஊற்றிட்டே மேலே லேசாக தண்ணியும் தெளிக்கலாம். அப்போ ஸ்ப்ரேயர் கொண்டு தெளிக்கணும் அப்படின்னா 1 லிட்டர் கரைசலுக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா பூச்சி தாக்காது, நோய் தாக்காது, பயிர் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு வந்து வேகமாக வந்து வளர்ச்சி அடையுது. அப்போ பார்த்தீங்கன்னா சூழலை மாசுபடுத்தாது, தண்ணியோட தேவை வந்து அதிகமாக இருக்காது. அப்போ விஷம் இல்லாத உணவு கிடைக்கும். இங்கே ஒரு உணவு சங்கிலி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அப்போ யூரியா கொடுக்கறது வந்து ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்காக இருக்கும். ஆனால் உங்களோட மாட்டு சாணத்தை கோமியத்தை வந்து அமிர்தகம் தயார் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனிக்கு போகக்கூடிய செலவு வந்து இங்கே தடுக்கப்படுது, உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும். அன்பு நண்பர்களே, அன்பு உழவர்களே, வணக்கம். என்னோட பேர் வந்து மன்னா ஏகாம்பரம், இயற்கை வேளாண்மை தொழில்நுட்ப வல்லுநர். செஞ்சி விழுப்புரம் மாவட்டம் திண்டிவனம் வட்டம் கருப்பூர் கிராமத்திலேருந்து செம்மொழி உயிர்ச்சூழல் வேளாண் மையத்திலிருந்து பேசுகிறோம். எங்களுடைய பண்ணையில் பார்த்திங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா நம்ம 27 ஆண்டு கால அனுபவத்தின் அடிப்படையில் பார்த்திங்க அப்படின்னா இன்றைக்கி நிறைய விவசாயிகளுக்கு பார்த்திங்கன்னா இயற்கை வழி வேளாண்மையில் கூட வருவதை விட அந்த கரைசல் தயார் பண்ணுவதில் கூட சிக்கல்கள் இருக்குது. அதை எளிமைப்படுத்துவதற்கான ஒரு சூழலை பார்த்திங்க அப்படின்னா எளிமையாக ஆக்கிட்டோம் அப்படின்னா நிறைய விவசாயிகள் கொண்டு போய் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்திங்க அப்படின்னா பிரதானமாக இருக்குது பயிர்களில் வந்து பூச்சி தாக்குதல்கள், நோய் தாக்குதல் தான். இப்போ பார்த்திங்க அப்படின்னா எளிமையாக தயார் பண்ணுறது பார்த்தீங்கன்னா மண்ணை வளமாக்குவதற்கு பார்த்தீங்கன்னா அமிர்த கரைசல், சாணம், கோமியம், வெல்லம் அப்படின்னு பண்ணிட்டு இருந்தோம். இப்போ பார்த்திங்க அப்படின்னா நம்ம அதை புதிய அமிர்த கரைசல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாணம், கோமியம், மோர், இல்லைன்னா தயிர், புளிச்ச தயிர் இல்லைன்னா புளிச்ச மோர். நீங்கள் ஒன்றும் இல்லை, 1 கிலோ சாணம், 1 லிட்டரு கோமியம், ஒரு 100 ml வந்து புளிச்ச தயிர் 10 லிட்டர் தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி விட்டுட்டீங்க அப்படின்னா நீங்கள் வெல்லம் போட்டோம் இல்லைங்களா, அதை விட ரொம்ப அற்புதமாக வந்து வேலையை வந்து செய்யுது இந்த அமிர்த கரைசல். மண்ணை வந்து வேகமாக வந்து வளமாக்குது. இது எளிய ஒரு நுட்பம். நீங்கள் தயிர் இல்லை அப்படின்னா கைப்பிடியால் வெல்லம் போட்டிங்கன்னா போதுமானது. நாட்டு சர்க்கரை இல்லை, எங்கிட்ட நாட்டு சர்க்கரையும் இல்லை அப்படின்னா கூழ், பழக்கூழ் எது வேணாலும் இருக்கலாம். வாழைப்பழமோ பப்பாளியோ கொய்யா எதெல்லாம் வந்து இருக்குதோ அது மாதிரியான இது மாதிரி நீங்கள் கடையில் வாங்கக்கூடிய பழங்களாக வந்து இருக்கக்கூட நம்ம தோட்டத்தில் விளையக்கூடிய பழங்களை வந்து பயன்படுத்தலாம். நீங்கள் பப்பாளி பழம் இருக்குது அப்படின்னு பயன்படுத்தலாம். இல்லைன்னா தர்பூசணி இருக்குல்ல, அதுவே நல்லா பழுத்து போச்சுன்னா அதையும் கூட பயன்படுத்தலாம். இது மாதிரி வந்து அமிர்த கரைசல் முதன்மையான ஒரு தொழில்நுட்பம் நம்ம நீங்கள் பரவாயில்ல வந்து பயன்படுத்திகிட்டே இருக்கோம். இது என்ன செய்யறோம்னா ஓடுற தண்ணிலையும் விடலாம், இல்லை ட்ரிப் வழியாகவும் கொடுக்கலாம். செடிக்கு செடியும் ஊற்றிட்டே மேலே லேசாக தண்ணியும் தெளிக்கலாம். அப்போ ஸ்ப்ரேயர் கொண்டு தெளிக்கணும் அப்படின்னா 1 லிட்டர் கரைசலுக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா எப்படி வந்து யூரியா போட்டு 24 மணி நேரத்தில் ஒரு பயிர் வளர்ச்சி கட்டி வருதோ அதே வேகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த அமிர்தத்தை தெளிச்சினாலும் பயிர் வேகமாக வந்து வளர்ச்சி வருது. ஆனால் யூரியா போட்டிங்க அப்படின்னா பூச்சி தாக்கம், நோய் தாக்கம், தண்ணியோட தேவை வந்து அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அமிர்த கரைசல் தெளிச்சிங்க அப்படின்னா பூச்சி தாக்காது, நோய் தாக்காது, பயிர் வந்து நோய் எதிர்ப்பு சக்தியோடு வந்து வேகமாக வந்து வளர்ச்சி அடையுது. அப்போ பார்த்தீங்கன்னா சூழலை மாசுபடுத்தாது, தண்ணியோட தேவை வந்து அதிகமாக இருக்காது. அப்போ விஷம் இல்லாத உணவு கிடைக்கும். இங்கே ஒரு உணவு சங்கிலி வந்து நடந்துக்கிட்டே இருக்கும். அது கடையிலேருந்து வாங்கின செலவாகும். இது செலவு இல்லாத ஒரு எளிய நுட்பம். அப்போ நீங்கள் செலவாகிறத விட செலவு இல்லாத ஒரு எளிய நுட்பம் தான் இந்த அமிர்த கரைசல். நீங்கள் 2 வகையில் வந்து தயார் பண்ணிக்கலாம். இதை மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா இன்னொன்று பார்த்தீங்க அப்படின்னா
ஐயா ஒரு நிமிஷம், இது தயாரிக்க எத்தனை நாள் ஆகும், எத்தனை நாள் வரைக்கும் வச்சுக்கலாம், அது நீங்களே சொல்லிடுங்க.
24 மணி நேரங்க. இந்த அமிர்த கரைசல் பார்த்தீங்க அப்படின்னா இன்னைக்கு மதியம், இன்னைக்கு சாயங்காலம் வந்து தயார் பண்ணோம் அப்படின்னா அடுத்த மாலை வந்து தயாராகிடும். 24 மணி நேரத்தில் இந்த அமிர்த கரைசல் வந்து தயாராகிடும்.
எத்தனை நாள் வச்சு பயன்படுத்தலாம் அந்த விஷயத்தில் சொல்லுங்க.
நீங்கள் வந்து ஒரே நாளில் வந்து 24 மணி நேரத்தில் வந்து கரைசல் தயாராகிடும். நீங்கள் எடுத்த நிலத்துக்கு வந்து பயன்படுத்தலாம். இது நீங்கள் குறைந்தபட்சம் வந்து ஒரு 3 மாதங்கள் வரல கூட பயன்படுத்திக்கலாம் வைத்து. ஆனால் இது ஒரே நாளில் தயார் பண்ணுறதானே, உங்களுக்கு தேவைக்கு வந்து தயார் பண்ணி தயார் பண்ணி நிலத்துக்கு கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். எவ்வளோ வேணாலும் கொடுத்துக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னா நிலம் வளமாயிட்டே இருக்கும். அப்போ உங்களுக்கு நோய் எதிர்ப்பு சக்தியோடு வந்து பயிர் வளர்ந்து நமக்கு பலன் வந்து கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ யூரியா கொடுக்கறது வந்து ஒரு கம்பெனியோட வளர்ச்சிக்காக இருக்கும். ஆனால் உங்களோட மாட்டு சாணத்தை கோமியத்தை வந்து அமிர்தகம் தயார் பண்ணி கொடுத்தீங்க அப்படின்னா கம்பெனிக்கு போகக்கூடிய செலவு வந்து இங்கே தடுக்கப்படுது. உங்களுடைய பொருளாதார நிலை வந்து உயரும், உங்களோட மண்ணோட வளம் வந்து கூடும், சூழல் வந்து மாசுபடுத்தாமல் பாதுகாக்கப்படும், விஷமில்லாத உணவு நமக்கு வந்து கிடைக்கும்.
சரி, பூச்சிரட்டியாக பயன்படுத்தலாமா? அது
இல்லைங்க, இது வந்து பயிர் வளர்ச்சி ஊக்கியாக இருக்கும். மண்ணுக்கு வந்து மண்ணை வளமாக்குறதுக்கான ஒரு சூழலை வந்து ஏற்படுத்தும் அமிர்த கரைசல்.
மண்ணை வளமா?
இப்போ பயிர்களுக்கு வந்து பூச்சி வருது, நோய் வருது அப்படின்னா உடனடியாக வந்து தெளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு பயிர் வந்த பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு 15 நாளுக்கு பிறகு தொடர்ச்சியாக பயன்படுத்தலாம். என்னால் வந்து வருவதற்கு வந்து இப்போ தான் சிம்டம் தெரியுது அப்படின்னா ஒரு 24 மணி நேரத்திலேயே அந்த பூச்சியோ நோயோ கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு பார்த்தீங்கன்னா கலவை கரைசல் அப்படின்ற ஒரு தொழில்நுட்பம் பார்த்தீங்கன்னா இது என்னோட தொழில்நுட்பம். ஐயா நம்மாழ்வார் ஐயா இருக்கப்படும் போதும் இன்றைக்கி வந்து உலகத்திலேயே இன்றைக்கி தமிழ்நாடு முழுவதும் பார்த்தீங்கன்னா அந்த படைப்புழு தாக்கத்துக்கு வந்து மிக எளிய முறையில் வந்து கட்டுப்படுத்தி பார்த்தீங்கன்னா அந்த கலவை கரைசல் தான். இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய அடுப்பு சாம்பல், நம்ம வீட்டில் பயன்படுத்தக்கூடிய கரம் மசாலா இருக்குல்ல, மிளகாய் தூள், அப்புறம் வந்து மஞ்சள் தூள், வசம்பு பொடி, பெருங்காய பொடி, இஞ்சி, பூண்டு, சின்ன வெங்காயம், சோற்று கத்தாழை, அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கோமியம் ஒரு 15 லிட்டர். இதுதான். இப்போ பார்த்தீங்க ஒரு ஏக்கருக்கு தேவையான அளவு பார்த்தீங்க அப்படின்னா 2 கிலோ அடுப்பு சாம்பல், 2 கிலோ வேப்பங்கொட்டை தூள், ஒரு 200 கிராம் பார்த்தீங்கன்னா நம்மள வீட்டில் அரைக்கக்கூடிய மிளகாய் தூள், 200 கிராம் மஞ்சள் தூள், 50 கிராம் வசம்பு பொடி, 50 கிராம் வந்து பெருங்காய பொடி, 200 கிராம் இஞ்சி, 200 கிராம் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு அரை கிலோ, 10 சோத்து கத்தாழை, 15 லிட்டர் கோமியம். இது எல்லாத்தையும் ஒன்றா ஆக்கிட்டு நல்லா கலந்துட்டு காற்று போகாமல் அடைச்சிடணும். திரும்ப 24 மணி நேரம் எடுத்து திரும்ப ஒரு கலக்கிட்டு வடிகட்டி 1 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்க அப்படின்னா பயிரில் வரக்கூடிய வேரழுகல், தண்டழுகல், தண்டு துளைப்பான், படைப்புழு, காய்ப்புழு, இலைச்சுருட்டு புழு, இலைப்பேன், அசுவினி, அப்புறம் வந்து காய் பிஞ்சு உதிர்தல், பூ உதிர்தல், காயில் காய் பழ அழுகல், இப்படி அத்தனை வகையான பூச்சிகளையும் நோயும் கண்ட்ரோல் பண்ணக்கூடிய ஒரு சக்தி வாய்ந்தது தான் கலவை கரைசல். இதை நீங்கள் ஒரு முறை தயார் பண்ணிட்டீங்க அப்படின்னா ஒரு 3 முறை வந்து ஸ்ப்ரே பண்ணுறதுக்கு வந்து பயன்படுத்திக்கலாம். 1 லிட்டருக்கு 10 லிட்டர். இது கத்திரிக்காய், மக்காச்சோளம் இது மாதிரி வகைகளுக்கு. ஒரு சின்ன செடியாக இருக்குது அப்படின்னா 700 mlக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து ஸ்ப்ரே பண்ணிக்கிட்டே வரலாம். அப்போ உங்களுக்கு எதிர்ப்பு சக்தியோடு இருக்கும். காய்க்காத மரங்கள் வந்து காய்க்கிறதுக்கான சூழல் ஏற்படும். பூ எடுக்காத மரங்களும் பூக்களை வந்து ஏற்படுத்திடும். ஸோ இதுக்கான சூழலை வந்து இந்த கலவை கரைசல் ஏற்படுத்திக்கும். இது ஒன்று தயார் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் எந்த உரக்கடையோ எந்த பூச்சிக்கொல்லி உயிர்கொல்லி நஞ்சுகளையோ நீங்கள் நாட வேண்டிய அவசியமே இல்லை. இது 24 மணி நேரத்திலேயே உங்கள் பயிரில் வரக்கூடிய பூச்சையும் நோயும் எதிர்ப்பு சக்தி உருவாக்கக்கூடிய ஒரு கரைசல் தான் கலவை கரைசல். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா பல காலம் வந்து பூக்காத மரங்கள் இருக்கு, நிறைய பூக்கள் காய்க்கவே இல்லை, பூக்குது கொட்டிடுது அப்படின்னா கலவை மோர் கரைசல். ஒரு ஏக்கருக்கு தேவையானது பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 5 லிட்டர் வந்து ஒரு லிட்டர் தயிர் எடுத்து ஒரு 2 லிட்டர் வந்து வடித்த ஆரிய கஞ்சி தண்ணியை வந்து நல்லா கலந்துக்கணும். இல்லை 2 லிட்டர் தயிர் 3 லிட்டர் வடித்த ஆரிய கஞ்சி தண்ணியில் வந்து மோர் அடிச்சுக்கணும். அப்புறம் ஆரிய கஞ்சி தண்ணியில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 3 லிட்டர் தேங்காய் பால் அரைச்சி அதை வந்து தேங்காய் பால் சம அளவு எடுத்துக்கணும். 10 தேங்காய் பால் அரைச்சி சம அளவு எடுத்துக்கிறோம். இதோட சேர்த்து பார்த்திங்க அப்படின்னா பால் வரக்கூடிய இலைகள், எருக்கலை, அத்தி, இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. அந்த மாதிரி பால் வரக்கூடிய 5 வகையான இலைகள், சோத்துக்கத்தாழை, பிரண்டை, இது எல்லாம் போட்டு காற்று போகாமல் ஒரு மண்பானைக்குள்ளே ஊற்றி காற்று போகணும். ஒரு வேடு கட்டுற மாதிரி ஒரு காட்டன் துணியை வச்சு கட்டி குப்பை குழியில் பொதிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு 7 நாளில் அப்படியே நொதிச்சு ஒரு திரவம் வந்து இதுவாகிடும். இதை எடுத்து வடிகட்டி அரை லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணி அப்படின்னா பயிரில் வரக்கூடிய பூச்சிகளும் வராது, நோய்கள் வராமல் வந்து கட்டுப்படுத்திக்கும். நீண்ட காலமாக பூக்காத மரங்கள் வந்து பூக்க வரைக்கும், பூ பூத்து உதிர்ந்துட்டே இருக்குது அப்படின்னா பூக்கள் வந்து நிலைப்படுத்தி காய்ப்பு வந்து ஏற்படுத்தும். காய்கள் வந்து பார்த்திங்கன்னா எடையை அதிகரிக்கும், வாசமாக இருக்கும். பூக்களுக்கு அடிச்சிங்க அப்படின்னா வாசமாக இருக்கும், சீக்கிரமாக வாடாது, எடையை வந்து அதிகப்படுத்தும். ஸோ இது வந்து மூன்றாவது தொழில்நுட்பம். நான்காவது பார்த்தீங்கன்னா இதெல்லாம் கூட என்னால் முடியலை அப்படின்னா செலவே இல்லாமல் பார்த்தீங்கன்னா மூலிகை பூச்சி விரட்டி. ஆடு மாடு தின்னாத இலைதழைகள் இருக்குது, பால் வரக்கூடிய இலைதழைகள் இருக்குது, கசப்பான இலைதழைகள் இருக்குது, அப்புறம் வாசனை வரக்கூடிய இலைதழைகள். நம்ம தோட்டத்தை சுற்றி நிறைய வகைகள் இருக்குது. புங்கன், எருக்கு, நெய்வேலி கட்டாமணக்கு, துத்தி, பப்பாளி, பீனாரி சங்கு, சோத்துக்கத்தாழை, பெரண்டை, இது மாதிரி நிறைய வகை, பெருந்தும்பை, இது மாதிரி நிறைய வகைகள் இருக்குது. நீங்கள் ஏதாவது ஒரு 5 வகை எடுத்துக்கிட்டிங்கன்னா போதும். பால் வரக்கூடியதில் ஒன்று, வாசனை வகையில் ஒன்று, கசப்பானதில் ஒன்று, அப்புறம் வந்து வாசனை ஏதோ ஒன்று, வாசனை வகையில் ஒன்று எடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு ரெண்டாக கூட எடுத்துக்கலாம். அப்போ ஒவ்வொன்றுலையும் பார்த்தீங்கன்னா 2 2 கிலோ அளவு எடுத்துட்டிங்கன்னா பொடுசாக கட் பண்ணிக்கிட்டு உரலில் கொஞ்சம் லேசாக இடிச்சிட்டிங்க அப்படின்னா ஒரு பிளாஸ்டிக் குடத்தில் வந்து முக்கால் அளவு வந்து கோமியத்தை நிறைச்சிட்டிங்கன்னா, மாட்டோட கோமியத்தை நிறைச்சிட்டிங்கன்னா அந்த இலைதழைகள்லாம் போட்டு நல்லா கலக்கி விட்டுட்டு காற்று போகாமல் அடைச்சிட்டிங்கன்னா 3 நாளுக்கு ஒரு முறை எடுத்து அப்படி கலந்துக்கிட்டே கலக்கி விட்டுக்கிட்டே வந்தீங்கன்னா 10 நாளில் இந்த இலைகள் எல்லாமே அழுகி ஒரு திரவம் வந்து மாறிடும். அதை வடிகட்டி ஃபில்டர் பண்ணி 1 லிட்டருக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மாலை நேரத்துக்கு அடிச்சிங்க அப்படின்னா எந்த விதமான பூச்சியும் எந்த விதமான நோயும் வராது. பூக்கள் வந்து நிறைய செடிகள் வந்து வளர்ச்சி முக்கியமும் பயன்படுது. இது எல்லாமே செலவு இல்லாத இல்லை செலவு குறைந்த எளிய தொழில்நுட்பங்கள். இந்த மாதிரி நுட்பங்களை தான் இன்னைக்கு பரவலாக கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு பார்க்குறோம். நிறைய நுட்பங்கள் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா panchakavya. Panchakavya ஒன்று தயார் பண்ணிட்டோம் அப்படின்னா நீங்கள் தான் டாக்டரு. ஆட்டுக்கு, கால்நடைகளுக்கு, நிலத்துக்கு, உங்களுக்கு நமக்கு வரக்கூடிய அத்தனை விதமான நோய்களுக்கு வந்து அருமருந்து அதுதான். குழந்தை இல்லாத தம்பதிகளும் தொடர்ச்சியாக சாப்பிட்டாங்க அப்படின்னா குழந்தை பாக்கியத்தை ஏற்படுத்தும். நமக்கு வரக்கூடிய புற்றுநோய், காலரா, அப்புறம் தோல் வியாதி, இப்படி பல்வேறு விதமான நோய்களையும் கட்டுக்குள்ள வைக்கிறது பார்த்தீங்கன்னா Panchakavya. வந்த நோயை போக்கும், வரக்கூடிய நோயை வந்து எதிர்ப்பு சக்தியை வந்து உருவாக்கக்கூடியதான் Panchakavya. இது பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நாட்டு பசுமாட்டை தயார் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஆற்றல் சக்தியை வந்து எதிர்ப்பு சக்தி வந்து இருக்கும். அன்று போட்ட பசுமாட்டோட சாணம் 5 கிலோ, 3 லிட்டர் கோமியம், 2 லிட்டர் பால், 2 லிட்டர் தயிர், 1.5 கிலோ கடலை பண்ணாக்க 2 லிட்டர் தண்ணியில் வந்து ஊற வச்சு எடுத்துக்கணும். ஒரு மண்பானை இல்லை பிளாஸ்டிக் குடத்துக்குள்ள வந்து கொட்டிடணும் எல்லாத்தையும். அதுக்கு பிறகு 3 லிட்டர் இளநீர், 3 லிட்டர் கரும்புச்சாறு, 3 லிட்டர் கல், 12 பூவன் பழம், வாழைப்பழம். கல் கிடைக்காத பட்சத்தில் பார்த்தீங்க அப்படின்னா அரை கிலோ கருப்பு உளுந்து முளைக்கட்டி அரைச்சிக்கிட்டு அதை 2 லிட்டர் வடித்து ஆரிய கஞ்சி தண்ணியில் வந்து கலக்கி எடுத்துக்கணும். இப்போ வந்து கரும்பு சாறு கிடைக்காத பட்சத்தில் என்ன செய்யலாம் அப்படின்னா 1 கிலோ நாட்டு சர்க்கரையை 2 லிட்டர் தண்ணியில் கரைச்சி எடுத்துக்கலாம். வெள்ளமாக இருந்தால் ஒரு 1.5 கிலோ வெள்ளத்தை கரைச்சிக்கிட்டு தண்ணியில் வந்து கரைச்சி எடுத்துக்கலாம். ஸோ இதுதான் நம்ம என்ன செய்யலாம். அதுக்கு முன்னாடி ஈஸ்ட் பயன்படுத்த அதெல்லாம் பண்ணுவாங்க, அப்புறம் நெய் பயன்படுத்துவாங்க. இதெல்லாம் தவிர்த்துட்டு எளிய முறையில் கொண்டு வந்திருக்கோம். இதை வந்து தினசரி காற்று போகாத அடைச்சிட்டு காலை வந்து சூரிய உதயம் பொழுதும் மாலையில் சூரிய மறையும் பொழுதும் பார்த்தீங்கன்னா இருவேளை வந்து வலது பக்கம் 50 சுற்று இடது பக்கம் சுற்று கலக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா ஒரு 15லேருந்து 18 நாளில் இந்த கரைசல் வந்து தயார் நிலைக்கு ஆகிடும். அதுக்கு பிறகு எடுத்து ஒரு 300 mlக்கு 10 லிட்டர் தண்ணி கலந்து மேலே ஸ்ப்ரே பண்ணிங்கன்னா பயிர் வந்து வேகமாக வளருது, பூக்குது, பூச்சி நோய் தாக்குதல் இல்லாமல் எதிர்ப்பு சக்தியோடு இருக்குது. காய்கள் வந்து எடையை வந்து அதிகப்படுத்துது. பூக்களை தெளிச்சிங்க அப்படின்னா பூக்கள் வந்து வாசமாக இருக்குது, எடையை வந்து அதிகப்படுத்துது, சீக்கிரம் வாடுவதில்லை. இதே நம்ம கால்நடைகள் கொடுத்தோம் அப்படின்னா கால்நடைகளுக்கு வரக்கூடிய அத்தனை விதமான நோய்கள் வந்து கட்டுக்குள்ள வச்சுக்குது. பால் கறக்காத மாடுகளுக்கு கூடுதலாக பாலில் வந்து கரையை வந்து ஏற்படுத்தும். கால்நடைகள் வரக்கூடிய அத்தனை விதமான நோயை வந்து கட்டுக்குள்ள வச்சுக்கும். அதே மாதிரி காலை நிற்காத மாடு தொடர்ச்சியாக கொடுத்தீங்க அப்படின்னா காலை நிற்கிறதுக்கான சூழலை வந்து ஏற்படுத்தும். அப்போ நம்ம சாப்பிடணும் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய அத்தனை விதமான நோய்கள் வந்து இது பண்ணும். நம்ம சாப்பிடும்போது மட்டும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாராயம் காய்ச்சல் மாதிரி வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்போ நம்ம சாப்பிடும்போது பார்த்தீங்கன்னா கருவாடு, அகத்தி, பரங்கிக்கீரை, பரங்கிக்காய் இதெல்லாம் வந்து கையில் எடுத்துக்க, தண்ணி அடிக்கக்கூடாது. இதை சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு வரக்கூடிய அத்தனை நோய்கள்லேருந்து நம்மளால் வந்து விடுபட முடியும். கோழிகள் கொடுத்தோன்னா கோழிகள் வரக்கூடிய நோய்கள் எல்லாத்தையும் வந்து கட்டுக்குள்ளே வச்சுக்கும், முட்டையை வந்து அதிகப்படுத்தும், எடையை வந்து அதிகப்படுத்தும். அப்போ இது ஒன்று வச்சுக்கிட்டோம்னா நம்ம தான் சிறந்த மருத்துவர்கள். அப்போ இது பார்த்தீங்க அப்படின்னா கோழிகள் கொடுக்குதுன்னா சின்ன கோழி குஞ்சுகளாக இருந்ததுன்னா 20 ml, கொஞ்சம் பெரிய கோழிகளாக இருந்தால் 50 ml அப்படி வந்து கொடுத்துக்கலாம். மாடுகளுக்கு பார்த்தீங்க அப்படின்னா சின்ன கன்றுகளாக இருந்தால் 50 ml, பெரிய மாடுகள் இருந்தால் 100லேருந்து 150 ml வந்து தண்ணியில் வந்து கலந்து கொடுக்கலாம். நம்ம சாப்பிடணும் அப்படின்னா சின்ன குழந்தைங்களுக்கு இருந்தால் 5 mlலேருந்து 10 ml கொடுக்கலாம். நம்ம ஆரம்பத்தில் வந்து 25 ml எடுத்துக்கலாம். அப்படி படிப்படியாக போயிட்டு 50 ml வரல கூட நம்ம சாப்பிடலாம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ஆடுகளுக்கு அதே மாதிரி வந்து கொடுக்கலாம். அப்போ இந்த ஒன்றை வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நம்ம தான் சிறந்த மருத்துவர். நீங்கள் மருத்துவரை கால்நடை மருத்துவர் நாட வேண்டிய அவசியம் இல்லை, உரக்கடை நாட வேண்டிய அவசியம் இல்லை, நம்ம மருத்துவர் நாட வேண்டிய அவசியம் இருக்காது. அப்போ இந்த ஒரு 4-5 தொழில்நுட்பங்கள் வைத்து நம்ம இயற்கை வழி வேளாண்மை வந்து மிக எளிதில் சிறப்பாக வந்து கொண்டு போய் சேர்க்க முடியும். அன்பு விவசாயிகளே, அனைவரும் வந்து செலவு குறைந்த முறையில் எளிய தொழில்நுட்பங்களை இயற்கை வழி வேளாண் தொழில்நுட்பம் மூலியமாக வெற்றி நடை போட்டு வெற்றி நடை போட வேண்டும் என்று அன்போடு கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.